அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும். நாம் செய்யும் தவறுகளுக்கு, அதாவது விதிகள் என்று வரையறுத்து வைத்திருப்பதை மீறி நடந்தால் அதை குற்றம் என்கிறோம். இதில் பிற உயிர்க்கு பாதிப்பு என்பதற்கு அதிக தண்டனை வழங்கப்படுகிறது. சில தவறுகள் நம்மால் இந்த ஜென்மத்தில் செய்யப்படுகின்றது அல்லது ஆரம்பிக்கப்படுகின்றது. சில தவறுகள் நடப்பதற்கு நம்முடைய முந்தைய ஜென்ம தொடர்பும் காரணமாகிறது. அதாவது கர்ம தொடர்ச்சியும் காரணமாக உள்ளது. ஒரு மனிதன் அவனுடைய முன் ஜென்மங்களில் யாருடைய பணம் அல்லது பொருள் அல்லது உடைமைகளையாவது திருடியிருந்தால் அப்பொருளை இழந்தவரின் ஆன்மா அதை உண்மை என்று நினைத்து கொண்டு, அதாவது மாயை, எல்லாம் மாயை என்பதை மறந்துவிட்டு உண்மையிலேயே அதை இழந்துவிட்டோம் என்று நினைத்து வேதனைக்குள்ளாகிறது. அந்த மன வேதனைக்கு காரணியான இன்னொரு ஆத்மாவிற்கு அந்த பிறவியிலோ அல்லது அடுத்த பிறவியிலோ அதே நிகழ்வு அல்லது அதே அளவு துன்பத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வு அந்த திருடிய நபரின் கர்மப்பதிவில் இணைந்து விடுகிறது. இந்த கணக்கை ஒவ்வொரு மனிதனையும் படம் பிடித்து கொண்டிருக்கும் அஷ்டதிக் பாலகர்கள், அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் எட்டு கேமராக்கள் சரியாக பதிவிடுவார்கள். அவரவர்களின் மனதையும் சேர்த்தே, மனதின் எண்ணங்களையும் சேர்த்தே. கர்ம மூட்டையினை பொறுத்து அதற்கு உடனே தண்டனை கிடைக்க வேண்டுமெனில் அதை அரசன் மூலமாக உடனே தண்டனையாக கிடைக்கச் செய்கிறார்கள். அதுவே அரசன் அன்றே கொல்வான் என்பதை குறிக்கிறது. அதே நேரத்தில் அந்த திருடனுக்கு புண்ணிய கணக்கு அதிகமாக இருந்ததெனில் தண்டனை தள்ளி போடப்படுகிறது. அவன் தவறை அவனே சரி செய்து கொள்ள அது ஒரு வாய்ப்பாகவும் அமைகிறது. வினை விதைத்தவன் வினை அறுத்தே ஆக வேண்டும் என்பது நீதி. ஒரு சில நேரங்களில் ஒரு சிலர் செய்யும் தவறை பார்த்து சிலர் இப்படி புலம்புவதுண்டு, இவ்வளவு தவறு செய்யும் இவனையும் தெய்வம் பார்த்து கொண்டே தானே இருக்கிறது. அங்கே என்ன நடக்கிறது எனில், அவன் செய்த புண்ணிய கணக்கு தீரும் வரை தண்டனை தள்ளிப்போகிறது. இதைத்தான் தெய்வம் நின்று கொல்லும் என்று சொல்வார்கள். இப்படி அவன் கழித்த வினையும் கழிக்காத வினையும் கணக்கு நேர் செய்யப்பட்ட பின்பே அவனின் அடுத்த பிறப்பு உறுதி செய்யப்படுகிறது. ஆகவே நாம் இதுவரை எவ்வளவு கர்ம மூட்டை வைத்திருக்கிறோம் என்பது நமக்கு தெரியாது. இனி செய்யப்போகும் செயல்களை அல்லது நல்வினைகளை கவனமாக அதிகரித்தோமானால் அடுத்து வரப்போகும் பிறவி நற்பிறவியாகவோ அல்லது பிறவா பெருநெறியையோ அடையலாம். இதைத்தான் பெரியவர்கள் நம் வாழ்க்கை நம் கையில் என சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே உணர்ந்து புரிந்து விழிப்புணர்வோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.